வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் கிரிக்கெட் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, இது வரைக்கும் நம்ம யாருமே பார்க்காத ஒரு எம்எஸ் தோனியா நேற்றைய ஆட்டத்தில் அவர் மைதானத்துக்கு உள்ளேயே சென்று அம்பையர்கள்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை நம்ம பார்த்துருந்தோம். இப்படி இருக்க Dhoni அவர்களோட இந்த செயலை பற்றி எதிரணி கேப்டனான அஜிங்க்யா ரஹானே அவர் என்ன தெரிவிச்சிருந்தாரு அப்படிங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. அதாவது இது வரைக்கும் எம்எஸ் Dhoni அவர்கிட்ட ஒரே அணியிலையும் இந்த மாதிரி எதிர் எதிர் அணிகள்லையும் பல ஆட்டங்கள் நான் இது வரைக்கும் விளையாண்டிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் பார்க்காத ஒரு எம்எஸ் Dhoni தான் நேற்றைய ஆட்டத்தில் அந்த கடைசி ஓவரில் பார்த்துருந்தேன் அப்படின்னு ரஹானே தெரிவிச்சிருந்தாரு. இந்த மாதிரி கிரிக்கெட்டில் அம்பையர்கள் சரியான முடிவு தர்றதும் தவறான முடிவுகளை அவங்க தர்றதும், ஏன் ஒரு முடிவை தந்துட்டு அப்புறம் அது இல்லைன்னு அவங்க சொல்றதும் அப்பப்போ கிரிக்கெட்டில் நடக்கிற ஒரு இயல்பான சம்பவம் தான். இதுக்காக Dhoni அவர்கள் இந்த அளவுக்கு அவர் ரியாக்ட் ஆகியிருக்கிறது எனக்கே பார்க்க ஒரு அதிர்ச்சியான விஷயமா இருந்தது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தாரு. மேலும் ரஹானே அவர் தோல்வியை பத்தி என்ன தெரிவிச்சிருந்தாரு அப்படின்னா, பென் ஸ்டோக் அவர் கடைசி ஓவர்ல இன்னும் கொஞ்சம் சிறப்பா பந்து வீசியிருந்தாருன்னா நிச்சயமா இந்த ஆட்டத்துல ஜெயிச்சிருக்கலாம், இந்த பிரச்சனையும் ஏற்பட்டிருக்காது அப்படிங்கிற மாதிரி ரஹானே இந்த பேட்டியை அவர் கொடுத்திருந்தாரு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் Dhoni அவர் எப்பயுமே இல்லாத அளவுக்கு மைதானத்துக்கு உள்ளே சென்று அம்பையர்கள்கிட்ட வாக்குவாதம் செஞ்ச இந்த விஷயம்தான் இப்போ எல்லாராலையுமே பெரும்பாலும் பேசப்படுது. இதே போலதான் முந்தைய ஆட்டத்தில் கூட தீபக் சாஹல் தொடர்ந்து இரண்டு நோபால் அவர் போட்டதுக்கு நேரடியாக அவர் கிட்டேயே போய் நம்ம Dhoni அவர்கள் திட்டிருந்ததை நம்ம பார்த்திருந்தோம். ஸோ இத்தனை ஆண்டுகளா இல்லாம கடந்த இரண்டு ஆட்டங்கள்ல அவர் இந்த மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிறத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல ஐபிஎல் கிரிக்கெட் செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் கிரிக்கெட் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.